ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான குக்கிங் எபிசோடில் ரொம்ப ஹெல்தியான ஈஸியாக டக்குன்னு பண்ணுற மாதிரி ஒரு பாலக் பன்னீர் ரெசிபி தான். வாங்க எப்படி பண்ணணும்னு இப்போ பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பேனில் ஆயில் ஹீட் ஆனோடனே நான் பன்னீரை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக சாட்டே பண்ணி எடுத்துடுறேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடானோடனே நான் க்ளீன் பண்ணி வச்சிருந்த பாலக்கீரையையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த அளவுக்கு குக் ஆனதுக்கப்புறம் ஆறுனோடனே கீரையை மட்டும் எடுத்து அரைச்சிடலாம். தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம். இன்னொரு பாத்திரத்தில் எண்ணெய் சூடானோடனே பெருஞ்சீரகம், கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, முந்திரி இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிடலாம். உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. வெங்காயம் நல்லா வதங்கினோடனே ஒரு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், தனி மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், தனியா பவுடர் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் குக் பண்ணோடனே நான் அரைச்சி வச்சிருந்த கீரையும் இதில் இப்போ ஆட் பண்ணிட்டேன். தண்ணி ரொம்ப லைட்டாக ஊற்றுனா போதும். இந்த அளவுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சி இருந்ததுக்கப்புறம் நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இதை நல்லா குக் பண்ணி எடுக்கணும். இதில் இருக்க ஆயிலெலாம் நல்லா பிரிஞ்சு வரும். இது சப்பாத்தி, பூரி, நான், பரோட்டா எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த அளவுக்கு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம பன்னீரையும் இதை ஆட் பண்ணிடலாம். பன்னீர் ஆட் பண்ணிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணால் போதும், நம்மளோட பாலக் பன்னீர் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப எம்மியாக இருந்துச்சு. இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.